சாக்கடைய சுத்தம் பண்ணி படிப்படியா முன்னேறின யூடியூபர் ராகுல் டிக்கி சாலை விபத்துல உயிரிழந்திருக்காரு. பிரபல யூடியூபர் ராகுல் டிக்கி சாலை விபத்துல உயிரிழந்த செய்தி கேட்டு அவரோட சப்ஸ்கிரைபர்கள் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. இணையத்துல அவருக்கு நிறைய பேரு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிட்டு வராங்க. இன்னைக்கு காலகட்டத்துல சோசியல் மீடியா அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒண்ணா இருக்கு. இதுல நகைச்சுவை, பாட்டு, சமையல், நடனம், கூத்து, பிராங்க் அப்படின்னு பல பேரு அவங்களோட திறமைகளை நிரூபிச்சுட்டு வராங்க. அப்படி ரசிகர்களோட மனசுல பதிஞ்ச வீடியோ கிரியேட்டர் தான் ராகுல் டிக்கி. அவரோட நகைச்சுவை வீடியோவை பார்த்து சிரிக்காத ஆட்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருப்பாரு. இவரோட சேனலுக்கு அப்படின்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. இப்படி ரசிகர்களை சிரிக்க வச்சுட்டு வந்த ராகுல் சமீபத்துல நடந்த சாலை விபத்துல சிக்கி உயிரிழந்தாரு. இந்த செய்தி அவரோட ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. ஈரோட்டுல வசிச்சுட்டு வரக்கூடிய இவரு கவுந்தம்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாலத்துல வந்துகிட்டு இருந்தப்போ விபத்துல சிக்கி உயிரிழந்ததா சொல்லப்படுது. இணையத்துல அவர் விபத்துல சிக்கின போட்டோ ஒன்னும் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் இணையத்துல ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேரை சிரிக்க வச்சு அழகு பார்த்த உங்களுக்கா இந்த நிலைமை அப்படின்னும், சிரிக்க வச்சது போதும்னு கடவுள் உன்னை வர சொல்லிட்டாரா அப்படின்னும் இரங்கல் பதிவை வெளியிட்டுட்டு வராங்க. சமீபத்துல ராகுல் டிக்கி யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல நான் பாலிடெக்னிக் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சுட்டாரு. இதனால என்னோட படிப்பை தொடர முடியாம போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி செருப்பு கடை, சாக்கடையை சுத்தம் பண்றது அப்படின்னு பல வேலைகளை செஞ்சிருக்கேன். என்னோட கனவே அம்மாவை சந்தோஷமா பாத்துக்கணும். என்னோட கனவே குடிசையா இருந்தாலும் அது சொந்த வீடா இருக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்போ அவர் விபத்துல உயிரிழந்த நிலையில இந்த வீடியோ இணையத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. இவருக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிதான் கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது.